Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது அருமையான செம்மண் பூமி பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்குங்க. பஞ்சாயத்து ரோடு பாயிண்டில் கிட்டத்தட்ட ஒரு 300 டு 400 அடி அகலம் வரலாங்க. நல்ல அகலமான ரோடு வசதி இருக்குது. போக்குவரத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் என்னென்ன இருக்குது, மேலும் என்ன வசதிகள் இருக்குது எல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்துருங்க. முழுமையாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதில் என்ன இருக்குன்றது டீட்டெயில் சொல்லியிருப்போம் கிளியராக. பார்த்துட்டு உங்களுக்கு இடம் பிடிக்குதுன்னா மட்டும் கால் பண்ணுங்கள். சரி, இந்த இடம் பார்க்கலாம், வீடியோலேயோ ஓரளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நேரில் போய் பார்த்துட்டு பேசலாம் அப்படின்ற கண்டிஷனில் மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். மற்றபடி பார்த்திங்கனாக்கா இது வந்து திருச்சி மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது நாமக்கல் டு துறையூர் போகும் சாலைங்க, தாத்தையங்கார்பேட்டை. அதிலிருந்து எரகுடிக்கு பக்கத்தில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கனாக்க தேக்கு தோப்பு கொஞ்சம் இருக்குங்க. அதாவது தேக்கு பார்த்திங்கன்னா ஒரு 250 300 கிட்ட வரலாம், அவ்வளோ இருக்குது. நம்ம அக்யூரேட்டாக கவுண்டிங் பண்ணலைங்க, ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஆனால் செம்மண்ணுங்க. இது வந்து அட்ஜாயிண்ட் உள்ள தோட்டங்க. இந்த மரவள்ளி கிழங்கு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, குச்சி கிழங்கு. இது வந்து அட்ஜாயிண்ட் உள்ள தோட்டம். ஒரே செவ்வக வடிவமாக இருக்குது. பார்த்திங்கனாக்க தனி கிணறு, Free EB service வசதியோடு இருக்குது. அதாவது தனி கிணறுன்னு பார்த்திங்கன்னா அண்ணன் தம்பி பாகங்க, ரெண்டு பேர்த்துது இது. அதனால் ரெண்டு பேருமே சேர்த்து கொடுக்குறாங்க. அதனால் நமக்கு வந்து கூட்டு எதுவும் வராதுங்க. தனி கிணறு, Free EB service வசதியோடு இருக்குது. நல்ல செம்மண் தோட்டம். பக்கத்துலேயே பார்த்திங்கனாக்கா பால் டைரிலாம் இருக்குது. அதனால் நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை எதுனாலும் வச்சுக்கலாம். மாட்டு பண்ணை வச்சோம்னா கூட உங்களுக்கு பால் ஊற்றுறதுக்கு ரொம்ப பக்கம். அதில் ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர்லேயே இருக்குது பால் டைரி இருக்குது. அதனால் இங்கேயே நம்ம கொடுத்துடலாம். ஆனால் வந்து பார்த்திங்கனாக்கா ஒருத்தர் லோக்கலில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் வந்து வெளியில் இருக்கார். அதனால் அதிகம் ஒன்றும் பராமரிப்பு இல்லாமல் தாங்க இருக்குது. நம்ம வந்து கொஞ்சம் நீட்டாக அதை பராமரிக்கணும்னா சூப்பரான ஒரு தோட்டமாக்கிக்கலாம். இதிலேயே வந்து குபேர மூலையில் நீட்டாக ஒரு வீடு கட்டிக்கலாம். கட்டிட்டு அழகாக நம்ம ஒரு பண்ணை அமைச்சிட்டு சூப்பராக இருந்துக்கலாம். நல்லா காற்றோட்டமாக சூப்பராக இருக்குங்க. மற்றபடி கிணறு பார்த்திங்கனாக்கா தனி கிணறுங்க. ஏன்னா ரெண்டு பேர் சேர்த்து கொடுக்கனாலும் கூட்டு வராது. தனி கிணறு சொல்லியிருக்கேன் பாருங்கள். அதில் உள்ள தண்ணீர் இப்போ கொஞ்சம் தண்ணீர் இறைக்காதனால கொஞ்சம் மேலே லைட்டாக பாசம் பிடிச்ச மாதிரி இருக்குது. தண்ணீர் வச்சோம்னா கிளியராக இருக்கும். ஏன்னாக்க பக்கத்தில் பார்த்திங்கன்னா இதிலேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தொலைவில் கொல்லிமலை தண்ணி போகிற ஒரு வாய்க்கால் வசதி இருக்குங்க. அதனால் அங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டருக்குள்ளே வரும். 3/4 டு 1 கிலோமீட்டர் வரலாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நஞ்சை தான் நட முடியும். நெல் அந்த மாதிரி பயிர் நடணும். ஆனால் இதில் வந்து நம்ம விருப்பப்படுற மரக்கன்றுகள் வச்சுக்கலாம், கிழங்கு போட்டுக்கலாம், காய்கறி செடிகள் போட்டுக்கலாம். அது மாதிரி நம்ம ஆட்டு செட்டு ஆடு மாடு போன்ற பண்ணைகள் வேணாலும் அமைச்சிக்கலாம், கோழி பண்ணை வேணாலும் அமைச்சிக்கலாம். எல்லாத்துக்குமே எதுவான இடங்க. அதனால் பாருங்கள். ஆனால் செம்மண் வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது செம்மண் தோட்டம். இதில் இன்னொரு வசதி ஒன்று இருக்குங்க. பார்த்திங்கனாக்கா கிணறு மட்டும்தாங்க ஒன்று, சர்வீஸ் ரெண்டுங்க. ஒரே கிணத்துல 2 Free EB service இருக்குங்க. அதனால் 2 பேர் சேர்ந்து வாங்கணும்னா கூட 2 EB இருக்கிறதுனால ஆளுக்கு ஒன்று நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஒரு வாய்ப்பு இருக்குது. இது 9 ஏக்கர் வாங்கி 2 பேர் ஆளுக்கு 4.5 ஏக்கர் வச்சுக்கலாம் அப்படின்னா கிணறு மட்டும் கூட்டாக வச்சுட்டு கூட சர்வீஸ் தனித்தனியாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தேவைப்பட்டால் போர் போட்டு நம்ம தனியாக கூட நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் போர் கிடையாது. அதனால் போர் வேணால் நம்ம போட்டுக்கலாம். தண்ணீர் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், அங்கே பார்த்திங்கன்னா அந்த கிழக்கு தெரியுது பார்த்திங்களா, அந்த தேக்கு தோப்பு அது வந்து அது வரைக்கும் இருக்குங்க. அந்த தேக்கு தோப்பு விற்பனையில் இல்லை. அதுக்கு முன்னாடி பாருங்கள் தெரியுது பார்த்திங்களா, இந்த செம்மண் முழுவதும் இது எல்லாமே விற்பனையில் உள்ளது. பாருங்கள், நல்லா செவ்வக வடிவமாக நீட்டாக இருக்குது. தார் சாலை முகப்புலேயே இருக்குது. அதனால் வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு நேராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மட்டும் கால் பண்ணுங்கள். போய் நேரடியாக சைட் விசிட் பார்ப்போம். பார்த்துட்டு உங்களுக்கு இடம் பிடிக்குதுன்னா டைரெக்ட் ஓனர்கிட்ட பேசிக்கலாம். விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இது கொஞ்சம் லோ பட்ஜெட்டுங்க, குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. வாங்கி பயன்படுத்திக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மாதிரி எதனா லேண்டு சேல் பண்ணணுன்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.